இலங்கையினுடைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவரினுடைய வருகையை முன்னிட்டு இந்த போராட்டத்தை வடமாகாணம் தழுவிய வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினராகிய நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அரசாங்கம் எங்களுக்கான வேலைகளை வழங்காமல் இருப்பது எங்களுக்கு மன வருத்தத்தை தருகின்றது. இப்பொழுது அரசாங்கம் வந்து தன்னுடைய ஆட்சியை அமைத்து 3 மாதங்களாகின்றது. எங்களுக்கு எந்தவித சாதகமான பதிலையும் தரவில்லை.
தம் பிள்ளைகளின் நலனில் அக்கறை கொண்ட இலங்கை தாய்மாரின் நம்பிக்கையை வென்ற மலிபன் கீரை முழு அடைப்பால்மா.
எதிர்வருகின்ற 31ஆம் திகதி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்திற்கு கௌரவ இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேரடியாக பங்கு பெற்ற இருக்கின்றார். எங்களுடைய கோரிக்கைகள் அவரை நேரடியாக சென்றடைய வேண்டும் என்பதற்காக அவரினுடைய வருகையை முன்னிட்டு இந்த போராட்டத்தை வடமாகாணம் தழுவிய வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினராகிய நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே இந்த போராட்டத்திலே மக்கள் நலன் விரும்பிகள் அத்தோடு எங்களினுடைய உறவினர் அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு எங்களுக்குரிய பூரண ஆதரவை தர வேண்டும் என்ற கோரிக்கை இந்த நேரத்திலே வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கம் சார்பாக இந்த இடத்திலே நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கின்றோம். பல தடவைகள் பல வழிகளில் போராடி எங்களுக்குரிய நியாயங்கள் இதுவரையும் கிடைக்கவில்லை என்ற ஒரு மன வருத்தத்தோடு நாளைய தினம் அந்த போராட்டத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இவ்வளவு காலம் ஒரு அகிம்சை வழியிலே நாங்கள் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். நாளை ஒரு மரக்கன்று வழங்குகின்ற ஒரு பசுமை திட்டத்தோடு எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து 3-4 நாட்கள் நாங்கள் செய்ய இருக்கின்றோம். விதம் விதமான முறையிலே இரத்த தானம், அத்தோடு ஜனாதிபதியினுடைய வருகையை மையப்படுத்தி கச்சேரிக்கு முன்பாக ஒரு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். எங்களினுடைய இந்த ஆர்ப்பாட்டமானது பாதுகாப்பு சம்பந்தமான எந்த விடயங்களுக்கும் அச்சுறுத்தலின்றி ஒரு அகிம்சை வழியிலே எங்களுக்கான வேலைக்கான நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து வருகை தர இருக்கின்ற ஜனாதிபதியினுடைய பதிலை எதிர்பார்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஒழுங்கமைத்திருக்கின்றோம். 2020ஆம் ஆண்டு தொடக்கம் இப்பொழுது 2025 வரை எதுவித அரச வேலைகளுக்கும் உள்வாங்கப்படாமல் நாடளாவிய ரீதியிலே 5 வருடங்களை கொன்ற பட்டதாரிகள் சமூகம் இன்று வரை வேலைக்காக போராடி கொண்டிருக்கின்றது. இதுவரையும் எங்களுக்கு எந்தவித நியாயமான தீர்வுகளும் வழங்கப்படவில்லை. நாங்கள் கடந்த போராட்டத்திலே கௌரவ வடமாகாண ஆளுநர் அவர்களை நேரடியாக சென்று சந்தித்திருந்தோம். அவர் வந்து தன்னுடைய பதிலிலே பூரணமான திருப்திகரமான ஒரு முடிவை எங்களுக்கு வழங்கவில்லை. குறிப்பாக 3000 பேருக்கு மேலாக வேலையேற்ற பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். தகுதிகளை பூர்த்தியாக்கிய நிலையிலும் அரசாங்கம் எங்களுக்கான வேலைகளை வழங்காமல் இருப்பது எங்களுக்கு மனவருத்தத்தை தருகின்றது. அத்தோடு தொடர்ந்து தொடர்ந்து பல்கலைக்கழகங்களிலே பட்டப்படிப்புகளை முடித்து மாணவர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்களே தவிர எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இதுவரை முழுமையாக வழங்கப்படாமையினால் வேலையேற்ற பட்டதாரிகளுடைய தொகை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றதே தவிர இது ஒரு அரசாங்கத்துக்கு பிரதான பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் நாங்கள் பல வழிகளிலும் இந்த எங்களினுடைய கோரிக்கைகளை முன்வைக்க முனைந்து இது தொடர்பாக அரசாங்கம் எதுவித கரிசனையும் கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் இப்பொழுது அரசாங்கம் வந்து தன்னுடைய ஆட்சியை அமைத்து 3 மாதங்களாகின்றது. எங்களுக்கு எந்தவித சாதகமான பதிலையும் தரவில்லை. நாங்கள் இறுதியாக ஒரு முடிவெடுத்து ஜனாதிபதி செயலகத்திற்கு நேரடியாக பட்டதாரிகள் அனைவரும் தனிப்பட்ட ரீதியாக கடிதங்களை ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பியிருந்தோம். அனுப்பியிருந்தும் அதில் அந்த கடிதத்திற்கு ஒரு சிலருக்கு மட்டும்தான் பதில் வந்திருக்கின்றது. குறிப்பாக ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வந்திருக்கின்ற இந்த பதில் கடிதம் எங்களினுடைய வேலையற்ற பட்டதாரிகள் இருவருக்கு வந்திருக்கின்றது. உரிய திணைக்களத்துக்கு அந்த கடிதம் மாற்றப்படுகின்றது என்ற ஒரு பதிலோடு அந்த கடிதம் வந்திருக்கின்றது. ஆனால் அந்த கடிதம் அனுப்பி 2 மாதங்கள் இருக்கும். அதற்கும் எதுவித சாதகமான பதிலையும் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து எங்களுக்கு வழங்கவில்லை. அதுவும் ஒரு மனவேதனையான விடயம். அத்தோடு உயர்தரத்திலே கலைப்பிரிவு எடுக்கின்ற மாணவர்கள் தான் பெருந்தொகையாக இந்த வேலை தேடுகின்ற பட்டதாரிகளாக அலைகின்றார்கள். அப்போ நாங்கள் கடந்த முறை வந்து போராட்டத்திலே ஆளுநரை சந்தித்த இடத்திலே கலைப்பிரிவை தெரிவு செய்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கின்றது என்ற ஒரு பதிலே அவர் சொன்னார். அப்போ நாங்கள் அரசாங்கத்தில் ஒரு கேள்வி ஒன்றை கேட்கிறோம். கலைப்பிரிவில் வந்து இருக்கின்ற மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் அந்த கலைப்பிரிவு உயர்தர பாடத்திட்டத்திலிருந்து நீக்கலாம் தானே. குறிப்பாக 2015ஆம் ஆண்டுக்கு முன்பு இந்த கலைப்பிரிவுக்கு உள்வாங்கப்படுகின்ற மாணவர்களுடைய தொகை மாவட்ட அளவிலே கணிசமான அளவிலே வேலைக்கு ஏற்ற மாதிரி எடுப்பார்கள். இப்போ குறிப்பாக நான் கிளிநொச்சி மாவட்டத்திலே 30 பேரை உள்வாங்குவார்கள் 2015ஆம் ஆண்டுக்கு முன்னதாக 29 பேர் 30 பேர். ஆனால் 2015க்கு பின்னர் அந்த எண்ணிக்கை வந்து கணிசமான தொகையாக கூட்டப்பட்டு பல்கலைக்கழகங்களுடைய அளவும் கூட்டப்பட்டு மாணவர்களுடைய தொகையும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த நிலையிலே கலைப்பிரிவு உள்வாங்குகின்ற மாணவர்களுக்குரிய வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கின்ற பொழுது அரசாங்கம் அந்த கல்வி திட்டத்துக்கு வந்து அதிகமான மாணவர்களை ஏன் உள்ளிட்டார்கள்? அதனால் தான் இந்த வேலையற்ற பட்டதாரி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக காணப்படுகின்றது. குறிப்பாக 2020க்கு முன்னர் வெளியேறிய ஒரு பல்கலைக்கழக அணி கச்சேரிக்கு முன்பாக தொடர் போராட்டம் செய்தால் அந்த வேலையை பெற்றுக் கொண்டார்கள். அவர்களுக்கு வந்து 50,000 பேருக்கு அப்படியே கணிசமாக அந்த வேலை வழங்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய தொகை வந்து இலங்கை ரீதியாக அதிகமாக இருக்கின்றது. குறிப்பாக வடமாகாணத்திலே 3000க்கு மேற்பட்ட இருக்கின்ற பொழுது இலங்கை தீவிலே வந்து அதிகமான பேர் இருப்பார்கள். இப்போ இதை வந்து அரசாங்கம் ஏதாவது ஒரு பொறிமுறையின் ஊடாக தனியார் துறையோ அல்லது அரசு துறையோ ஒரு துறையை வந்து பொறிமுறை ஊடாக எங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். குறிப்பாக வடமாகாண ஆளுநர் அவர்கள் வடமாகாண 5 மாவட்டத்துக்கும் பொறுப்பான ஒரு ஜனாதிபதியினுடைய செயலராக இருக்கின்றார். எந்த ஒரு திணைக்களம் ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு தகுதியுள்ள ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி அவர். அப்போ நாங்கள் அவரை வந்து அணுகுகின்ற பொழுது அவர் எங்களுக்கு ஒரு உரிய பதிலை வந்து தரையில்லை. இப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டம் வந்து அவர்கிட்ட வாசல்ல நின்று செய்யும் பொழுது அவர் இருவரை கூப்பிட்டு தான் உள்ள கதைச்சார். அவர் வெளியில வந்து கூட எங்களோட கதைக்கிற ஒரு மைண்டில் அவர் இல்லை. அப்போ அவர் வந்து ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி, எங்களுக்குரிய பிரச்சனையை வந்து தீர்க்க வேண்டியவர் அவர். ஏனென்றால் அவர் ஜனாதிபதியால் நேரடியாக தெரிவு செய்யப்பட்ட வடமாகாண செயலர். இப்போ அவர் வந்து எங்களுடைய பிரச்சனையை உயர்மட்ட ஜனாதிபதியின் உயர்மட்ட அதிகாரிகளோடு கதைச்சு இதுக்கு ஏதாவது ஒரு பொறிமுறையை வந்து காலம் தாழ்த்தாது செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.